உலகத்தில் உள்ள நண்பர்கள், உற்றார் உறவினர், மகன், மகள், பேரன், பேத்தி அனைவருக்கும் இந்த grandma தாட்ஸின் அன்பான வணக்கத்தை தெரிவித்து, எனக்கு தெரிஞ்ச சில குடும்பங்களில் சில பிரச்சனைகளில் ஆவுன்னா குழப்பம் வந்துட்டே இருக்கும். ஒரு சண்டை சச்சரவு ஏதாச்சும் ஒன்றுன்னா யாரோ ஒருத்தர் மேலே குறை சொல்லிகிட்டே தான் இருப்பாங்க. நம்ம வந்து முக்கால்வாசி யாரையும் வந்து குறை சொல்லக்கூடாது. குறை சொன்னாலே நம்மளுக்கு தான் அதனுடைய பின் விளைவுகள். நம்ம வந்து ஒரு இடத்துக்கு போகிறோன்னு வைங்க, போகும்போது நம்மளை பற்றி நம்ம பேசணும் தவிர்த்து அடுத்தவங்களை பேசினாதான் இதனுடைய தாக்கமே வரும். நம்ம வந்து எதுக்கு அடுத்தவங்களை பேசணும்? பேசும்போதே நம்மளுக்கு வந்து அதனுடைய இது என்னன்னு தெரியும். தெரிஞ்சிருந்து நம்ம பேசக்கூடாது, ஒருத்தர் புண்படுத்தக்கூடாது. நம்ம நம்ம வீட்டில் இருக்கிறவங்களையே ஏதோ ஒன்று அவங்க செஞ்சிட்டாங்கன்னா கூட பண்ணால் கூட அதை பற்றியே நம்ம எதுவும் பேசாமல் பேசாமல் விடுறது மௌனமே நல்லது, அவங்களுக்கு நல்லதாக அமையும். நம்ம வாய் திறந்து பேசி அவங்க வந்து கெட்ட பேர் எடுத்து நம்மளும் கெட்ட பேர் எடுக்க வச்சு பண்ணிடுவாங்க. அதனால் நாங்கள்லாம் வந்து அதிகமாக பேச மாட்டோம். அதை மீறி பேசணுன்னா அட்வைஸ் பண்ணாலே பிடிக்காது. இப்போ இருக்கிற பிள்ளைங்களுக்கெல்லாம், பையங்களுக்கும் சரி குழந்தைங்களுக்கும் சரி, சின்ன பிள்ளைங்க நல்லா இதாக பண்ண போ உனக்கு என்ன தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு போகிற மாதிரி தான் இருக்காங்க எல்லாருமே. அட்வைஸுனால ஓடிடுறாங்க. ஆனால் நம்ம வந்து முக்கால்வாசிக்கு அட்வைஸ் சொல்லக்கூடாது. பண்ணனால நம்ம வந்து இருக்கிற இடம் எப்படி இருக்குன்னு பார்த்து தான் நம்ம அட்வைஸ் பண்ணணும். நம்ம பெரிய இது மாதிரி பேசிட்டோம்னா அந்த குழந்தைங்களுக்கு வந்து மனசில் பதிஞ்சிரும், என்னடா இந்த பாட்டி இப்படி பேசிட்டே இருக்காங்களே, இந்த grandma இப்படி பேசுகிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு இதாக வரும். அதனால் குழந்தைங்கக்கிட்ட வந்து நம்ம வந்து அன்பாக இருக்கணும். அன்பாக இருக்கிற வரைக்கும் அந்த பிள்ளைங்கள்லாம் நம்மளுக்கெல்லாம் ஆதரவாக நல்லா இருப்பாங்க. அதே மாதிரி மகளோ மகனோ எந்த ஒரு இது மருமகளோ மருமகனோ எது இருந்தாலுமே நம்ம வந்து அவங்கள பற்றி எப்பவுமே நல்லதே பேசணும். நல்லது பேசணும், நம்மளுக்கும் நல்லதே நடக்கும். அவங்கள வந்து இது பண்ணி பேசணும்னா அவங்களுக்கும் மனசங்கடம், நம்மளுக்கும் மனசங்கடம். அமைதியாக இருக்கிற வரைக்கும் நம்மளுக்கு எந்த ஒரு தொந்தரவும் இருக்காது. என்ன பேசினாலும் நம்ம அமைதியாக இருந்துட்டோம்னா எந்த ஒரு பிரச்சனைக்கு ஆளாக மாட்டோம். இப்பெல்லாம் நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, கல்யாணமாகி வர்றாங்க, வந்தாங்க மூணு மாதம் ரெண்டு மாதம் இல்லாட்டி வந்த ஒரு ரெண்டு மூணு நாள்லேயே டைவர்ஸ் வாங்கிக்கிறாங்க. எங்கள் வீட்டு பக்கத்துல எல்லாம் நிறைய பேர் டைவர்ஸ் டைவர்ஸ்ன்னு தான். என்னன்னு பார்த்தோம்னா ஏதோ ஒரு குறை, அவங்க மாமியார் இப்படி பேசி, இவங்க கொழுந்தனார் இப்படி பேசுனாங்க, அவங்க வீட்டுக்காரர் இப்படி பேசுனாங்க, அக்கா அப்படி பேசுனாங்க, இப்படி பேசுனாங்கன்னு சொல்லிட்டு அப்புறம் அவங்களுடைய ஈகோ, புருஷன் பொண்டாட்டிக்கு ஈகோவாக ஆகாது. எப்பவுமே ரெண்டு பேரும் சம்பாதிக்கிறாங்களா, சம்பாதிச்சாங்கன்னா ரெண்டு பேரும் சந்தோஷமா செலவு பண்ணட்டும், பண்ணணும், இது பண்ணட்டும். நம்ம வந்து அவங்களுடைய இதில் வந்து தலையிடவே கூடாது. ஈகோ வந்துச்சுனாலே அவங்களுடைய எந்த ஒரு இதுக்குமே ஒரு சாதாரணமாக ஏதோ ஒன்று வாங்க போகிறோன்னு வைங்க, அப்போ நீ அதை வாங்காத நான் வாங்கணும் அப்படிம்பாங்க. நான் வாங்கி கொடுத்தேன், நீ தானே வாங்கி கொடுத்த அப்படின்னு. அப்போ நீ வாங்கி கொடுத்தேன்னா நான் வாங்கி கொடுத்தேன்னா இந்த மாதிரியே நிறைய சண்டைலாம் வரும். அதனால் புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேருமே நல்லா மனசொத்து நல்லா விட்டு கொடுத்து வாழ்ந்தா ஓரளவுக்கு புரிஞ்சு வாழணும். இப்போ வந்து அவன் வேலையிலேருந்து வருவான் புருஷங்காரன், அவங்ககிட்ட போய் அதை இதையும் தொண பேசக்கூடாது. அவருக்கு என்ன வேணுமோ சாப்பிட்றதுக்கு கொடுத்து எல்லாம் பண்ணி அவங்கள நல்லா நல்ல ஒரு சமாதானமாக தூங்க வைக்கணும். எரிச்சல் படுத்துகிற மாதிரி இருந்தால் அவங்க மனசுக்குள்ளே நம்மளை பற்றி ரொம்ப கேவலமாக நினச்சிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி நம்மெல்லாம் வந்து அதிகமாக வந் யாராக இருந்தாலுமே கொஞ்சம் அமைதியாக பேசி இது பண்ணுன்னா அவங்கவுங்களுக்கு நல்ல ஒரு சந்தோஷம் கிடைக்கும். இப்போ ஒவ்வொருத்தர் வந்து என்ன பண்ணுவாங்க, அவங்க மாமியார் வீட்டில் ம இந்த ம மருமக அவங்க வீட்டில் அப்படி வந்து தூக்கி தூக்கி எல்லாம் பேசுவாங்க, பண்ணுவாங்க. அவங்கள பற்றி இவங்களுக்கு பிடிக்காது, இவங்களை பற்றி அவங்களுக்கு பிடிக்காது. இந்த மாதிரிலாம் நம்ம வந்து ஒரு தடவை வந்து நம்ம புரிஞ்சுக்கிட்டோமா மறுபடியும் அதை பற்றி பேசவே கூடாது. பேசாமல் இருக்கிற வரைக்கும் நல்லது. புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேருமே அப்படித்தான். அவங்க குடும்பமாக இருந்தாலும் சரி, நம்ம குடும்பமாக இருந்தாலும் சரி, ரெண்டும் ஒரே குடும்பம்னு நினச்சி ரெண்டு ரெண்டு வீட்டுக்கும் போயிட்டு ரெண்டு பக்கமும் நல்லா செலவு பண்ணி அவங்களுக்கு என்ன வேணுமோ வாங்கி கொடுத்து எல்லாம் பண்ணுனாங்கன்னா நல்லா அவங்களுடைய வாழ்க்கைக்கு ஒரு அஸ்திவாரம் போட்ட மாதிரி இப்போ இருந்தே நல்ல ஒரு பில்டிங்க்கு இது பண்ணுற மாதிரி கடைசியில் அவங்க குழந்தைங்க எல்லாமே அவங்கள நல்லா பார்ப்பாங்க. எங்கள் வீட்ல எல்லாம் அப்படி தான். நான் மாமனார் மாமியார் எல்லாம் ஒட்டுக்காக தான் நாங்கள்லாம் இருந்தோம். அவங்க எல்லாம் காலமாகிற வரைக்கும் நாங்கள்லாம் ஒட்டுக்காவே தான் இருந்தோம். எந்த சண்டைக்கும் அவங்களும் பிரிஞ்சு போகல, நாங்களும் பிரிஞ்சு வரல. எங்கள் மக மகள் எல்லாமே ஒட்டுக்கா தான், எங்கேயும் எந்த இதுவுமே இல்லை. இப்போ வந்து தனித்தனி, இப்போ வந்து பிள்ளைய கட்டி கொடுத்து அவ ஒரு இதுக்கும் பையனும் எல்லாம் நாங்கள்லாம் ஒட்டுக்காக தான் இருக்கிறோம். அப்படியே தான் நாங்கள் எங்கள் குடும்பத்தில் இது பண்ணிகிட்ருக்கோம். முதல்ல எங்கள் மாமனார் மாமியார் நாங்கள் இவங்கெல்லாம் ஒரு குடும்பமாக இருக்கும்போது ஏதோ ஒன்று சங்கடம் வரும். ஆனால் நாங்கள் வந்து அதை பெருசுப்படுத்த மாட்டோம், இப்படி தானே அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிக்குவோம். இதுக்குன்னே நாலஞ்சு பேர் வருவாங்க, ஏதாச்சும் ஒன்று நோண்டி சொல்லிட்டு போகிறதுக்குன்னே நாலு பேர் வருவாங்க, நல்லது பண்ணுறதுக்கு நாலு பேர் வருவாங்க. ஆனால் இந்த நோண்டி விட்டு போகிறவங்க நியாயம்தான் பெருசாக இருக்கும், நல்லவங்க நியாயம் வந்து அதிகமாக அது எடுபடாது. அந்த மாதிரி ஒவ்வொருவருடைய பழக்க வழக்கம், அவங்களோட புத்தி என்ன என்ன என்னன்னு எல்லாம் புரிஞ்சுட்டு மறுபடியும் மறுபடியும் அதை குத்தி காட்டாமல் அவங்களுக்கு நல்ல ஒரு கெட்டது பண்ண வர்றாங்களா, அவங்களுக்கு நல்லதே பண்ணுங்க, ஒன்றும் பிரச்சனையே இல்லை. அதுக்கெல்லாம் வந்து ஆண்டவன் எப்படியும் நம்மளுக்கு ஒரு வழி விடுவான். அவங்க ஏதோ ஒன்று இல்லைன்னு வர்றாங்களா, கொடுங்க, உங்களால் வீட்டில் இருக்கிறத கொடுங்க, பண்ணுங்க. அந்த மாதிரி ஒன்று ஒன்று செஞ்சா நம்மளுக்கு கை மேலே பலன்னு சொல்கிற மாதிரி நம்மளுக்கு எல்லாமே வந்தடையும். இல்லைன்னு மாத்திரம் சொல்ல வேண்டாம். என்ன எதாக இருந்தாலுமே அவங்க இல்லைன்னு நம்மகிட்ட வரும்போது நம்மளும் இல்லைன்னு சொல்லக்கூடாது. ஏதோ நம்மளால் ஆன உதவியை அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு, நம்ம தெரிஞ்சவங்க, சொந்தக்காரங்க, அவங்களுக்கெல்லாம் ஏதாச்சும் ஒன்றுன்னா நம்ம வந்து நம்மளால ஆன ஒரு சின்ன உதவி, ஒரு நோட்டு பென்சிலு, ஒரு ஏதோ ஒன்று, ஒரு பாத்திரம் பண்டம், இந்த மாதிரி நம்ம அவங்களுக்கு எது இல்லைங்கிறாங்களோ அதை வாங்கி கொடுத்தோம்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். வெளியிலேருந்து வந்தாங்களா ஒன்றும் இல்லைன்னு சொல்லாமல் அவங்களுக்கு ஏதோ நம்மளால் ஆன உதவியை செஞ்சு அனுப்பலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன உதவிகள் ஒவ்வொருத்தரும் அப்படியே செஞ்சிட்டு வந்தால் எந்த ஒரு இதுவுமே இருக்காது. அப்புறம் வேற்றுமைன்னே நம்ம நினைக்கக்கூடாது யாரையுமே. நான் தான் பெருசுன்னு நினைக்கக்கூடாது. நாம் வந்து ஏதாச்சும் பண்ணிட்டோம்னா இன்னும் நம்மளுக்கு எத்தனையோ இருக்குது, இது விட ஒன்றும் இது இல்லை. அந்த மாதிரி ஆண்டவன் வந்து நம்மளுக்கு என்ன என்ன ஓட்டுற மண்ணு தான் ஓட்டுன்னு சொல்கிற மாதிரி நம்மளுக்கு இதுதான் அப்படின்னு சொல்லி இருக்கும்போது அது நம்மளுக்கு வந்து அடையும். எப்பவுமே ஏமாற்றம் இருக்காது. கடவுளை கும்பிட்டோம்னா எதுலேயுமே ஏமாற்றம் இல்லை, நல்லா அதுக்கு தகுந்த பலன் கிடைக்கும். நம்ம வந்து கடவுளை வந்து நிந்திக்கக்கூடாது. நம்ம வந்து கும்பிடுற அளவுக்கு நம்மளுக்கு வந்து எப்படி காப்பாற்றுவார். ஒரு டைம் ஒரு சின்னதாக இருந்தால் கூட அடுத்த டைம் நல்லா அதுக்கு த ஈடாக ரெண்டு மடங்கு நம்மளை வந்து மகிழ்ச்சியாக இருக்க வைப்பார் கடவுள். அதனால் நம்ம வந்து எதுக்கும் வந்து மனசு விடக்கூடாது. நல்லா அவங்க அவங்களுக்கு என்னென்ன இதாகுதோ அது மாதிரி எல்லாம் நம்ம செய்யலாம். எதுன்னா ஒருத்தருக்கு உதவி செய்யணும்னா நம்மகிட்ட இருக்குதா நம்ம கொடுத்துடலாம். நம்ம ஒரு வீட்டுக்கு நம்ம புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேர் இருக்கா, ரெண்டு கை காசு இருக்கா, இந்தாங்க ரெண்டு பேர் சேர்ந்துன்னு சேர்ந்து கொடுத்துடலாம் அவங்களுக்கெல்லாம். இந்த மாதிரி நம்ம எல்லாம் செஞ்சோம்னா நம்மளுக்கு வந்து கை மேல் பலன் கிடைக்கும். நம்மளுக்கு யாராச்சும் ஒரு உதவி செய்வாங்க. எப்படி இருந்தாலும் ஒரு பத்து காசு கொடுத்தோம்னா நம்மளுக்கு இருபது காசு வந்து சேரும். அப்படிதான் இது நாள் வரைக்கும் என்னோட வாழ்க்கையில் நடந்துட்டு இருக்கு. அதனால எல்லாரும் அவங்க அவங்களுக்கு தேவையை மிஞ்சி அதிகமாக இருந்ததுன்னா அடுத்தவங்களுக்கு உத கொடுத்து உதவுங்க. வணக்கம், வாழ்க வளமுடன். அடுத்த எபிசோட்ல ஒன்று பேசுகிறேன். இந்த மாதிரி நீங்களும் எல்லாரும் நல்லா பேசுங்க, பண்ணுங்க. உங்களுடைய கமெண்டில் என்ன நீங்கள் குறை நிறை இருந்தால் சொல்லுங்கள். லைக் பண்ணால் லைக் பண்ணதையும் சொல்லுங்கள். பருமா இப்படி பேசணும், நீங்கள் நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொல்லுங்கள். அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன மனசுக்கு தோணுதோ அதை சொல்லுங்கள். வணக்கம், வாழ்க வளமுடன்.